திருச்சிற்றம்பலம். இந்த சைவம் குறித்து நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அன்பர்கள் அதை வந்து ரொம்ப வரவேற்கிறாங்க. அவர்களுக்கு எனது நன்றியை சொல்லி, இன்றைக்கு நாம் வந்து சைவத்தில் ஒரு முக்கியமான அடியவர் பெற்றான் சாம்பான் அவரை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இவர் எளிய மனிதராக இருந்தவர். ஒரு எளிய குலத்தில், தாழ்ந்த குலம் என்று அன்றைக்கு சொல்லப்பட்ட ஒரு எளிய குலத்தில் பிறந்த ஒரு எளிய மனிதர் பெற்றான் சாம்பான். அவர் வந்து தில்லை சிற்றம்பலவன் கோவிலுக்கு மடத்துக்கெல்லாம் சமைப்பதற்காக விறகுகளை வெட்டி கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பணியை செய்து வந்தவர். அப்படி செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு நினைத்து வாழ்ந்து வந்த மனிதர் அவர். நம்முடைய சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், நீ நல்லா கால்பந்து விளையாடினால் கூட உன்னால் நன்றாக பகவத்கீதையை உரிந்து புரிந்து கொள்ள முடியும்பார். நீ செருப்பு தைக்கிற தொழிலை செம்மையாக செய்து வந்தால் கூட உனக்கு முக்தி கிடைக்கும்னு சொல்லுவார் சுவாமி விவேகானந்தர். அப்படி செய்யும் தொழிலை பற்றற்று செய்தால் அதுவே ஞானத்தை கொடுக்கும் என்று சொல்லுவார். அதே போல பெற்றான் சாம்பான் அந்த விறகு வெட்டி கொண்டு போய் மடத்துக்கு கொடுக்கிற அந்த அந்த பணியை, திருப்பணியை உள்ளன்போடு மெய் பக்தியோடு செய்து வந்த காரணத்தினால் அவர் மலபரிபாகம் அடைந்தார். ஞானம் பெறுவதற்கான அத்தனை முழு தகுதியும் பெற்றுவிட்டார். இப்போ சிவபெருமான் என்ன நினைக்கிறாரு, ஒரு செய்தியை இந்த உலகத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறார். அப்போது இவருடைய கனவில் தோன்றி, நீ போய் இந்த மாதிரி உமாபதி சிவம், கொற்றவன்குடியில் ஒரு பெரிய ஞானி உமாபதி சிவம் குருநாதர் இருக்கிறாரு, அவரை போய் பாருன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு சீட்டு தரேன்னு சொல்லி அப்பயே ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டரை தொடங்கி வைத்தவரே நம்முடைய சிவபெருமான் தான். அவர் வந்து ஒரு இவரோட கையில் ஒரு ஓலை கொடுக்குறார், ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்குறார். இந்த போய் நீ உமாபதி சிவம் கொற்றவன்குடி மடத்தில் இருக்கக்கூடிய உமாபதி சிவத்துக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். இப்போது இதை நம்முடைய பெற்றான் சாம்பான் அவர்கள் ஒரு அந்த ஓலையை எடுத்துகிட்டு போகிறார். இதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, அங்கே உமாபதி சிவத்தினுடைய மடத்தில் அன்றைக்கு பெருமழை. அப்படி மழை வந்த காரணத்தினால இவரால் குறித்த நேரத்தில் விறகுகளை எடுத்துகிட்டு வர முடியல. அங்கே வந்து சாப்பாடெல்லாம் தாமதமாகுது. அப்போ உமாபதி கேட்குறார், என்ன இன்றைக்கி தாமதம்னு. இந்த மாதிரி தினமும் விறகுகளை எடுத்து வருகிற பெற்றான் சாம்பான் இன்றைக்கி வர முடியல, தாமதமாயிடுச்சு, அதனால் உணவும் தாமதமாயிடுச்சுன்னு. சரி, நாளைக்கு அவர் வந்தார்னா என்னை பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லிடுறார் உமாபதி சிவாச்சாரியார். உமாபதி சிவத்திடமும் இறைவன் தோன்றி இந்த மாதிரி பெற்றான் சாம்பான் வருவார், அவரை கவனின்னு சொல்லிடுறார். இப்போது ஆச்சரியத்தோடு உமாபதி சிவம் காத்திருக்கிறார். இங்கே பெற்றான் சாம்பான் இறைவன் கொடுத்த அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் ஓலையோட போகிறார், விறகுகளை எடுத்துக்கொண்டு போகிறார். இவர் போனோன்னே, இவர் வாசலுக்கு போனோடனே சொல்கிறாங்க பெற்றான் சாம்பான் வந்துட்டார்னு. உமாபதி சிவம் பெற்றான் சாம்பானை அழைக்கிறார். யாருப்பா நீன்னு கேட்குறார். நம்ம கேட்குற மாதிரி யாருப்பா நீ மானால் எங்கே இருந்த அப்படின்னு கேட்பதை போல ஒரு எளிய வடிவில் விறகுகளை கொடுப்பதை கொடுக்கிற ஒரு மனிதன் இவ்வளவு அற்புதமிக்கவனாக இருக்கிறானே, இறைவனே இவனுக்கு இறங்கி வருகிறான் என்றால் இவருடைய ஞான பக்குவம் எப்படி இருக்கும் என்று உமாபதி சிவாச்சாரியார் ஆச்சரியப்படுகிறார்.
அப்போது யாருப்பா நீன்னு கேட்ட உடனே அந்த ஓலையை கொண்டு போய் கொடுக்குறார் பெற்றான் சாம்பான். யார் கொடுத்த ஓலை? சிவபெருமான் கொடுத்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் ஓலை. அதை கொண்டு போய் உமாபதி சிவத்திட்ட பெற்றான் சாம்பான் கொடுக்குறார். அவர் அந்த ஓலையை பிரித்து படி படித்து பார்க்குறார். அதில் என்ன எழுதியிருக்குன்னு சொன்னால், அடியார்க்கு எளியன் சிற்றம்பலவன் கொற்ற குடியார்க்கு எழுதிய கைசீட்டு படியின் மிசை பெற்றான் சாம்பானுக்கு பேதமர தீக்கை செய்து முக்தி கொடுத்தல் முறை அப்படின்னு எழுதியிருக்கு. எவ்வளோ அருமையான கடிதம் எழுதியிருக்காரு பாருங்க. நான் யார் எழுதுகிறேன், யாருக்கு எழுதுகிறேன், என்ன யாருக்காக எழுதுகிறேன், என்ன செய்யணும், எல்லாத்தையும் கிளியராக அந்த நாலு வரியில் அந்த வெண்பாவில் அருமையாக சொல்கிறார் அவர். அடியார்க்கு எளியன் சிற்றம்பலவன், இறைவனே தன்னை அடியாவர்க்கு எளியவன் குறிப்பிடுறார் பாருங்க. சிற்றம்பலவன் நான் எழுதுனது கொற்றக்குடியாருக்கு எழுதிய கைசீட்டு, கொற்றவன்குடியில் இருக்கக்கூடிய உமாபதி சிவமாகிய உங்களுக்கு எழுதிய கைசீட்டு என்னவென்றால், இதை கொடுக்கிறவன் படியின் மிசை பெற்றான் சாம்பானுக்கு, இதை கொடுக்கிற இது இந்த கடிதத்தை கொண்டு வருகிற பெற்றான் சாம்பானுக்கு பேதமர தீக்கை செய்து, எந்த பேதமும் பார்க்காம கொண்டு வரவன் யார், அவன் எந்த குலத்தை சார்ந்தவன், அது இதெல்லாம் எதையும் பார்க்காம, எந்த பேதமும் பார்க்காம, ஏன்னா அவன் எல்லாத்தையும் கடந்துட்டான், ஞான நிலை வந்து விட்டான். ஆகவே எந்த பேதமும் பார்க்காம முக்தி செய்து தீக்கை செய்து முக்தி கொடுத்தல் முறைன்னு போட்டார் ஒரு போடு. அவனுக்கு வந்து தீட்சையெல்லாம் கொடுத்து அவனுக்கு முக்தியை வழங்குன்னு சொல்லிட்டார். பார்த்தார் உமாபதி சிவம், ஆச்சரியப்பட்டு போனார், அதிர்ந்து போனார் என்று சொல்லலாம். உடனே பெற்றான் சாம்பானை அழைத்தார். அவனுக்கு முறையாக தீக்கைகளை வழங்கினார். தீக்கைகளை வழங்கி அவனுக்கு முக்தி கொடுத்த போது ஒளிமயமாக மாறி மறைந்து போனார் பெற்றார் சாம்பான். செய்தி ஊரெல்லாம் பரவிடுச்சு, முக்தி அடைஞ்சிட்டார், முக்தி அடைஞ்சிட்டார், ஒளி வடிவமாக முக்தி அடைஞ்சிட்டார் அப்படின்னோடனே இன்றைக்கி இருப்பதைப் போலவே அன்றைக்கும் இப்போ விஷயம் வந்து இவர்கிட்ட போயிடுச்சு. யார்கிட்ட? அந்த பெற்றான் சாம்பானுடைய மனைவியிடம் போய்விட்டது செய்தி. அவங்க ஊரெல்லாம் திரட்டிக்கிட்டு என்னுடைய கணவனை வந்து மடத்தில் கொன்னுவிட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசன்கிட்ட போய் முறையிட்டுட்டாங்க. அரசன் வந்து உமாபதி சிவாச்சாரியர் அழைத்தான். அழைத்து என்ன நடந்ததுன்னு கேட்குற போது இவர் நடந்ததை சொன்னார். இது மாதிரி அவர் முக்தி வழங்கினேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதை மறுபடியும் செஞ்சு காட்ட முடியுமா அப்படின்னு, ஏன்னா அரசன் வந்து அப்புறம் விசாரணைன்னு வந்துட்ட பிறகு இதை மறுபடியும் செய்து காட்ட முடியுமான்னு சொல்லி கேட்டு இங்கேயே கொற்றவன் குடிக்க வந்துட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. உடனே உமாபதி சிவம் வந்து எதிரிலே நிற்பது அரசன். பரிபக்குவம் அடைந்த மனிதர்களுக்கு தான் ஞானம் கொடுக்க முடியும். கேட்டுட்டு எதிரில் நிற்கிறது அரசன். என்ன பண்ணுறது? அரசனாக இருக்கிறவர்கள் எல்லாருமே இங்கே ஞானம் உள்ளவர்களாக இருக்கிறார்களா அப்படின்னு நம்ம அரசியல் பேசவே போக வேணாம். ஞானமே இல்லாதவர்கள் தான் அரசராகிறாங்கங்கிற அந்த அரசியல்களுக்கெல்லாம் நம்ம போக முடியாது. அப்போ அந்த அரசன் வந்து எதிரில் நிற்கிறான், இவன்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு உமாபதி சிவத்துக்கு தெரியல. சுத்து முத்தும் பார்த்தார். அப்படி பார்க்கிற போது இவர் சிவபூசை செய்கிற போது அந்த தண்ணீர் வந்து விழுகிற முள்ளிச்செடி ஒன்று அங்கே இருந்தது. அந்த முள்ளிச்செடி பக்குவம் பெற்ற நிலையில் இருந்தது. இப்போது உமாபதி சிவம் சொன்னார், நான் அந்த முள்ளிச்செடியை கூட உங்கள் கண் முன்னாடியே அப்படி முக்தி அடைய வைக்க முடியும். பெற்றான் சாம்பானுக்கு என்ன செஞ்சனோ அதே இந்த முள்ளிச்செடிக்கு செய்து காட்டுகிறேன்னார். அரசன் வந்து ஏதோ ஒன்று பிரச்சனை முடிஞ்சால் சரி ரைட்டு செய்யுங்க அப்படின்னார். இப்போ முள்ளிச்செடியை இவருடைய நயன தீட்சை முறையால் அதை பார்த்து அதுக்கு வந்து முறையாக முக்தி கொடுத்தார். அது ஒளி வடிவமாக மாறி அப்படியே கலந்தது, கரைந்தது, அது முக்தி அடைந்தது. இப்போ ஆச்சரியப்பட்டு போனான் அரசன், எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். உடனே இதெல்லாம் சரிதானான்னு சொல்லி இறைவனிடத்திலே போய் கேட்டு விடலாம் என்று இறைவனுக்கு போய் இந்த மாதிரி நடத்ததே என்று சொல்லி அவருக்கு அந்த பூஜை செய்கிறார்கள். அப்படி பூஜை செய்து அந்த கற்பூர ஆரத்தி காட்டுகிற போது இறைவனுக்கு அருகிலேயே சாம்பானும் முள்ளிச்செடியும் இரண்டும் காட்சி கொடுப்ப காட்சி கொடுத்து காட்டினான் இறைவன். ஆமாம், ரெண்டு பேரும் முக்தி அடைஞ்சிட்டாங்க. ஆச்சரியமாகி போனது உலகம். இப்படி இந்த பெற்றான் சாம்பான் என்கிற ஒரு எளிய மனிதன் அந்த முக்தி அடைந்த கதையை, அதுவும் இறைவனே அவருக்கு ஒரு கடிதம் கொடுத்து அவரை முக்தி அடைய வைத்த கதை, சைவத்தினுடைய மேன்மையை, சைவத்தில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை, அப்படி இருந்திருக்கிறது என்று வரலாற்றை நமக்கு சொல்லுவோம் சொல்லும் விதமாக இருக்கிறது. சைவத்தின் கதை தொடரும். திருச்சிற்றம்பலம்.